ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Mann Ki Baat, மனதின் குரல் நிகழ்ச்சி, அதை கேட்டிருக்கியா?
ம். ம். இல்ல கேட்டது இல்ல. கேட்டாலும் நமக்கு புரியாது. அவர் வந்து ஹிந்தியில அவரோட மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா, ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்ப மக்கள்கிட்ட உரையாற்றுவாரு.
ம்.
பிஜேபிக்காரங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து மன் கி பாத்தை கேட்டுட்டு இருந்தப்ப எங்களுடைய உரையாடல் எல்லாமே பெகாசஸ் மூலமாக பிரதமர் மோடி கேட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய சர்ச்சையை வந்து வெடிச்சது.
ஆமாம்.
நாடாளுமன்றம் முடங்குது இதே பிரச்சனையை வச்சு.
ஆமா. எதிர்க்கட்சிலாம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் மனசுல தோன்றத மனதின் குரலா பேசிட்டு போகட்டும். எங்க மனசுல என்ன இருக்குன்னு அவர் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு இது.
ஆமா, எதிர்கட்சிகள், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அதுக்கப்புறம் வந்து பத்திரிகையாளர் உள்ளிட்ட பல பேர்கிட்ட இந்த பெகாசஸ் மென்பொருளை புகுத்தி ஒட்டு கேட்டுச்சு மத்திய அரசாங்கம் குற்றச்சாட்டு இருந்தது. இஸ்ரேல் நிறுவனத்திலிருந்து வாங்கினாங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்ப இன்னொரு புதிய குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு.
ஆமாம்.
பிரிட்டனை சேர்ந்த பினான்சியல் டைம்ஸ் இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு மூன்று மென்பொருளை இந்திய அரசாங்கம் வாங்குறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை இருக்காங்களாம்.
ம்.
பிரெடேட்டர், காக்னைட், குவாட்ரியம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூன்று மென்பொருளை பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓ!
கூடிய விரைவில் வாங்கலாம் அப்படிங்கிறாங்க.
பே பேரே பயங்கரமா இருக்கு. பிரிடேட்டர் அப்படிங்கிறது. இது பிரிடேட்டர் இதுவும் வந்து ஒரு ஸ்பைவேர் பெகாசஸ் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க.
பிரெடேட்டர்.
பல நாடுகள்ல இது பயன்பாட்டுல இருக்கதாகவும் சொல்றாங்க.
ம்
இதுக்கு வந்து நூத்தி இருபது மில்லியன் அமெரிக்க டாலரை வந்து இந்தியா வந்து பட்ஜெட்டா ஒதுக்கி இருக்கு அப்படின்னு கூட அந்த பினான்சியல் டைம்ஸோட செய்தியில வந்து சொல்லப்பட்டிருக்கு.
சரி, வாங்கினாங்கன்னா எப்படி வாங்குவாங்கன்னா, இந்த intelligence bureau, research and analysis wing, இது மூலியமா வாங்குவாங்களாம்.
ம். ஆ.
அதெல்லாம் தெரியாது இல்லை, இந்த எந்த சாஃப்ட்வேர் தான் வாங்கினாங்க, கணக்குல வராது இல்ல, கணக்குல வரும் வராத மாதிரியே இருக்கும்.
ஓ! ஓகே, ஓகே. இல்ல உளவு பாக்குறது சரிதான். நம்ம வெளிநாட்டுல இருந்து நமக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? அதுக்கெல்லாம் வந்து இந்த உளவு சாஃப்ட்வேரை வாங்கினா ஓகே.
ம்
ஆனா இவங்க வாங்கி நம்ம எதிர்க்கட்சிகள் என்ன பேசுறாங்க, பத்திரிகையாளர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னு பாக்குறது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து நம்ம வாங்குறோம், அதுல வந்து அவங்க ஒரு விஷயம் வச்சிருந்தாங்கன்னா நம்ம நாட்டு ரகசியங்கள் கூட வெளியே போக வாய்ப்பு இருக்கு.
ம்
அதனால உள்நாட்டிலே தான் வந்து நம்ம தயாரிக்கணும், இந்த மாதிரி உளவு பொருள், உ-, உளவு மென்பொருள் தயாரிக்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாம அதை வந்து நாட்டோட பாதுகாப்புக்கு மட்டும் பயன்படுத்தணும், யாரையும் ஒட்டு கேட்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தும் இங்க இருக்குது.
எதிர்கட்சிகள் என்ன பண்றான்னு கேட்கறத விட அருணாச்சல் பிரதேசத்துல சீனா என்ன பண்ணுதுங்கிறத பார்த்தா பயனுள்ளதா இருக்கும் நாட்டுக்கு.
ம். ஆமா, அதுக்கு இந்த ஸ்பைவேரை பயன்படுத்தினா ஓகே. அதுதான் இதை வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கான டெண்டரை வந்து விட போறாங்க, ஒரு கான்ட்ராக்ட் பிட் மாதிரி விட போறாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லி ஃபினான்ஷியல் டைம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கு.
ம்
இதுக்கு ஆஸ்திரேலியா, இத்தாலி, பிரான்ஸ்ல இருந்தெல்லாம் வந்து வரலாம். இஸ்ரேல்ல வாங்கினாங்கல்ல பெகாசஸ் அப்படின்னு சொல்லப்படுது இல்ல, அது மாதிரி இதுல இஸ்-, இத்தாலியில கூட வாங்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் இப்போ எதிர்கட்சியில இருந்து குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
புதி
இவங்க வந்து இதே ஸ்பைவேர் வாங்கி எங்களே தான் ஒட்டு கேட்க போறாங்க, வர தேர்தல் வேற வரப்போதில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, இதை வச்சு எங்க அடுத்த கட்ட நடவடிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு முடக்கி போடுவாங்க, இதான் அவங்களுக்கு வேலை, எங்க ஒட்டு ஒட்டு கேட்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வேணா ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம் அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ. ஆ. ம். அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
எதிர்கட்சிகள் வந்து பதினாலு எதிர்கட்சிகள், திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், போன்ற பதினாலு எதிர்கட்சிகள் உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்.
சிபிஐ அமலாக்கத்துறையும் வந்து எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கான வேலையை தான் செய்யறாங்களே தவிர அவங்களுடைய வேலையை செய்யவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூறு சதவீதம் அவங்களுடைய அந்த விசாரணை அதிகரிச்சிருக்கு.
ம்.
ஆனா இவ்வளவு ஆண்டுகள்ல இருபத்தி மூணு வழக்குகள் முடிக்கப்பட்டு தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அறுநூறு பர்சன்ட் அதிகமா இருந்ததுன்னா முடிக்கப்பட்டு தண்டனை அதிகமா இருக்கணும்ல, ஆனா அது ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா நூத்தி இருபத்தி ஒரு அரசியல்வாதிகளை கண்காணிக்கிறாங்க. இது பாக்குறப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் எதிர்கட்சிகளா தான் இருக்காங்க.
ம்ஹும்.
அதனால அவங்க தன்னாட்சியா இயங்க முடியல, அதை விசாரிக்கணும், உச்சநீதிமன்றம் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருந்தாங்க. பட் உச்சநீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிருச்சு இந்த மனுவை.
ம். ம்.
என்ன அவங்க தரப்பு சொன்னாங்கன்னா, எங்களுக்கு மட்டும் தனி சலுகை வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாதத்துல வச்சாங்களாம். பொதுமக்களும் ஒண்ணுதான், பொதுமக்கள் இருக்கிற நீங்களும் ஒரு ஒருத்தவங்க தான், உங்களுக்கும் தனி சலுகையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு.
ஆமா. தள்ளுபடி பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் அங்க டெல்லியிலே வந்து நாடாளுமன்றம் வந்து இன்னைக்கும் முடங்கி இருக்கு. இன்னைக்கு தான் கடைசி நாள்.
ம்.
மக்களவையில வந்து மோடி வந்தாரு. உள்ள வந்தோன்னா இன்னைக்கும் கருப்பு சட்டை போட்டு வந்திருந்தாங்க எதிர்கட்சி எல்லாம்.
ம்.
எல்லாரும் அங்கிருந்து குரல் கொடுத்தாங்க அதானி விவகாரத்தை விசாரிக்கணும்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் ஒத்தி வச்சுட்டாங்க. தேதி குறிப்பிடாம மக்களவை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
பிரதமர் மோடி நீங்க வந்தாரா?
வந்தாரு.
அவருக்கே தெரியும் எப்பதான் ஒரு நிமிஷம் தான் நடக்க போகுது, ஒரு நிமிஷம் அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் தான் நடக்குது. நம்ம சிரிச்சு சொன்னா கூட நம்ம வேதனைப்பட்டு தான் நம்ம வந்து சொல்றோம்.
ஆமா, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி ரூபா மக்களோட வரி பணம் இதனால வீணாயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு கரெக்ட் ஃபிகர்ஸ் வந்து இனிமே நம்ம தெரிஞ்சுட்டு சொல்லுவோம். இப்போ உள்ளதை வச்சு பார்க்கும்போது நூத்தி நாற்பது கோடி வந்து வீணாயிருக்கான்.
ஆமா, தப்பா சொல்றப்பா, இருபதாயிரம் கோடி வீணாக போகுதுன்னு சொல்லு நீ.
ம். ஓ, அந்த சென்ட்ரல் விஸ்டா எல்லாத்தையும் சேர்த்து சொல்றீங்களா?
ஆஹ் இருபதாயிரம் கோடி வீணாக போகுது.
ம். ஆ.
பட் என்னன்னா, நேரு வந்து நாடாளுமன்றம் நடக்கிறப்ப வெளியூர் கூட செல்ல மாட்டாராம், டெல்லியில இருந்து பக்கத்தூர் கூட செல்ல மாட்டாராம்.
ம்.
நாடாளுமன்றம் நடக்கிறப்ப நம்ம இங்கதான் இருக்கணும்னு சொல்லுவாராம். பட் பிரதமர் மோடி வந்து கர்நாடகா வராரு, அங்க போறாரு, இங்க போறாரு.
கடைசி நாள் அந்த கடைசி நிமிஷம் மட்டும் தலையை காமிச்சிருவோன்ட்டு இன்னைக்கு வந்திருப்பார் போல.
முதல் நாள் கடைசி நாள் வந்தாலே எல்லாமே கூட்டி கழிச்சு போறேன், கரெக்டா வந்திருக்கேன் பாருங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம். ம்.
கேரளாவுல நடந்த இந்த கொலை யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. மது அப்படிங்கிற ஒரு இளைஞர், மனநலம் பாதிக்கப்பட்டவர், பாலக்காடு மாவட்டம் அட்டம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் இவர், பழங்குடி மக்களை சேர்ந்தவர் இவர். இவர் கிடைக்கிற பொருள்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வசிச்சுக்கிட்டு இருக்கவர். அட்டம்பாடி பகுதியில நிறைய பொருட்கள் காணாம போனதுனால இவர் மேலதான் பல பேருக்கு சந்தேகம் வந்திருக்கு. உடனே இவர் கூப்பிட்டு விசாரிச்சு அடி அடின்னு அடிச்சு கடைசியில் இறந்து போனாரு. இவர் என்னன்னா சாப்பாடு திருடிட்டாரு அப்படின்னு குற்றச்சாட்டு தான் வச்சிருந்தாங்க.
ம்.
இந்தியாவே உலுக்கி எடுத்த இந்த சம்பவம். இப்ப விசாரணை எல்லாம் முடிஞ்சு மதுவை வந்து கொலை செய்த பதிமூன்று பேருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை விதிச்சிருக்காங்க. ம்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு மோசமான சம்பவம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. அந்த குளத்துல போன ஐந்து பேர் வந்து பலியாயிருக்காங்க.
ஆமா, நேத்து நடந்த ரொம்ப ஒரு சோகமான ஒரு சம்பவம். நங்கநல்லூர் பகுதியில தர்மலிங்கேஸ்வரர் ஒரு கோயில் இருக்கு, ரொம்ப பழமையான கோயில். நேத்து பங்குனி உத்திர விழாங்கிறது வந்து கோலாகலமா அங்க நடக்குமா.
ஆஹ் சாமி வந்து ஊர்வலமா எடுத்துட்டு வந்து மூவரசம்பட்டு அந்த குளத்தை வந்து இறக்கியிருக்காங்க.
ம்.
இறக்கி நிறைய தன்வா தன்னார்வலர்கள்லாம் வந்து உதவி செஞ்சிருக்காங்க அந்த சாமியை இறக்குறதுக்கு. அப்ப இறக்கும் பொழுது அந்த குளத்துல இறங்கி ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கறவே ரொம்ப பதவிப்பா தான் இருக்கும் நமக்கு. அஞ்சு பேருமே பத்தொன்பது வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இளைஞருங்கிறது ரொம்ப பெரிய சோகமான ஒரு செய்தி.
ம்.
ராகவ், வினேஷ், ராகவன், யோகேஸ்வரன், சூர்யா இந்த ஐந்து இளைஞர்களுமே சம்பவ இடத்துல வந்து பலியாயிருக்காங்க. அங்கிருந்த பக்தர்கள் பார்த்திருக்காங்க, கூட இருந்தவங்களும் பார்த்திருக்காங்க. பட் எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழல். அங்க வந்து அந்த குளத்தை தூர்வாரி கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வருடங்கள் ஆகுதான்.
ம்.
ஒருத்தர் போய் அந்த சேத்துல வந்து மாட்டியிருக்காரு. அதற்கு பிறகு அவரை காப்பாற்ற போன மீதி நாலு பேரும் மாட்டியிருக்காங்க. சேத்துல மாட்டுறதுனால அவங்களால மீண்டு வர முடியல, நீச்சலும் தெரியாதுங்கிறது வேற சொல்றாங்க.
ம்.
ஐந்து பேருங்களோட உடலுமே குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை கொண்டு போய் பிரேத பரிசோதனை செஞ்சு இன்னைக்கு வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு சோகமா தான் இருக்காங்க நங்கநல்லூர் ஏரியாலேயே.
ஆமா. இது ஒரு சோகமான செய்தி தான். இதே மாதிரி இன்னொரு சோகமான செய்தியும் சென்னையில நடந்திருக்கு. சென்னையில பெரியமேடு அப்படிங்கிற பகுதியில மாநகராட்சி நீச்சல் குளம் இருக்கு. அதுல ஏழு வயது சிறுவன் தேஜா குப்தா அப்படிங்கிறவர் வந்து இந்த கோடைக்கால விடுமுறையில வந்து பயிற்சிக்கு போயிருக்காரு நீச்சல் குளத்துக்கு.
ம்
அங்க போன அந்த சிறுவன் வந்து ஒரு நாள் அவங்க தாத்தா கொண்டு போய் விட்டுருக்காரு. அங்க பேரண்ட்ஸோ அந்த தாத்தா யார் வந்தாலும் வெளியே தான் உட்காரணுமா. வெளியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ரொம்ப நேரமாயும் பையன் வரல. திரும்ப உள்ள போய் கேட்கும்போது இல்ல அவன் எங்கேயாவது பாத்ரூம்ல இருப்பான் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத்ரூம்ல போய் பார்த்திருக்காரு, இல்ல வெளியேயும் இல்ல. திரும்ப போய் கேட்டதுக்கு அங்கதான் போயிருப்பான்ற வெளியே தான் போயிருப்பான்னு சொல்லியிருக்காங்க. வெளியே போய் பார்த்து பல இடங்கள்லையும் தேடி கிடைக்கல. கடைசியில பார்த்தா அந்த சிறுவன் வந்து நீச்சல் குளத்திலே மூழ்கி வந்து உயிரிழந்திருக்காரு. இந்த சம்பவமும் வந்து உலுக்கி எடுத்திருக்கு. இப்போ அந்த பயிற்சியாளர்கள் செந்தில், சுமன் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் மரணம் விளைவித்தல், அஜாக்கிரதையா இருந்தது, இந்த பிரிவுகள்லாம் வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
இல்ல, ரொம்ப அஜாக்கிரதையா இருந்திருக்காங்க. அந்த தந்தை போய் முறையிட்டு இருக்காரு, என் பையனை காணங்கன்ட்டு.
ம்.
போய் பாத்ரூம் இருக்காரு பாருங்கன்ட்டு இருக்காங்க. திருப்பி தேடி வந்திருக்காரு, இல்லைங்க அப்படின்ட்டு இருக்காரு. நல்லா நீங்க செக் பண்ணல, திருப்பி பாருங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ஆமா.
திருப்பி வந்து கேட்டிருக்காரு, என் பையனை காணங்க அப்படின்ட்டு. வெளியே எங்கேயாவது கிளம்பி இருப்பான் போய் பாருங்கன்ட்டு இருக்காங்க. அவர் அப்பா கதறி அழுகிற காட்சியை பார்க்கவே முடியல. என் பையன் ரொம்ப ஒழுக்கமானவன், ரொம்ப ஒபீடியன்ட்டுங்க, சொன்னா அப்படியே தான் இருப்பான், இங்கேதான் இருந்திருப்பான் பாருங்கன்னொடனே நீச்சல் குளத்துலயே அந்த பையன் வந்து பிணமாக வந்து மிதந்திருக்கான்.
ம். ஆமா.
பாக்குற பெத்தவங்களுக்கு வந்து எப்படி பதறி துடிச்சிருப்பாங்க.
ஆமா. எவ்வளோ குழந்தைங்க வர்ற இடங்கள்ல எவ்வளோ அஜாக்கிரதையா, அலட்சியமான பதில்களும் அஜாக்கிரதையாவும் இருந்திருக்காங்க.
ஆக்சுவலி அங்க பெட்ரோல் விட்டுருந்தா கூட ரொம்ப கண்காணிப்போட இருந்திருப்பாங்க.
ம்.
எப்பயுமே நீச்சல் குளத்துல போறப்ப நீச்சல் கத்துக்கிற அந்த சமயத்துல ஐ டு ஐ கான்டாக்ட் இருக்கணும்பாங்க. பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் மேல அந்த செல்போன் ஓட்டுற அந்த ஒரு பத்து செகண்ட் கூட வேணாம்னு தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
அங்க ஃபுல் கண்காணிப்புல இருக்கணும். அங்க பெட்ரோல் இருந்தா கூட பார்த்துருப்பாங்க. அந்த அங்கிருந்த நீச்சல் கத்துத்தரவங்க வந்து பயிற்சியாளர்கள் வந்து நாங்களே பெருசா பண்ணிடுவோங்கிற மாதிரி கடைசியில பாருங்க உயிர் போயிடுச்சு, திருப்பி கொண்டு வர முடியுமா?
பயிற்சி.
அந்த பெற்றோர்களுக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் அது வந்து ஈடாகாதுதான்.
ம். ஈடாகாது. ம்.
அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கொரோனா தொற்றுமே நாலு நாள் ரொம்ப அதிகமாயிட்டு தான் வருது. நேத்து நம்ம சொல்லியிருந்தோம் நாலாயிரத்தி முந்நூறு கேஸ் இருக்குன்ட்டு.
ம்.
இன்னைக்கு பாக்குறப்ப ஐநூ ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கேஸ் பதிவாயிருக்கு. ஆல் ஓவர் இந்தியாவில வந்து இருபத்தாயிரம் கேஸ் பதிவாயிருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ஆஹா.
ரெண்டாயிரம் பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமடைஞ்சு போயிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணிக்கை வந்து மூன்று இலக்கா தான் இருக்கு.
பட் ஆனா கூட மத்திய அரசு வந்து டெல்லி, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ஹிமாச்சல் பிரதேசம்லாம் அதிகமா இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
கவனமா இருக்க வேண்டிய சூழல தான் இருக்கும். ஏன்னா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கொஞ்சம் முனைப்போல தான் இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா. இங்க
ஏன்னா மாசு வந்து போராட்டங்கள் எல்லாமே சொல்றாரு இதை பத்தி.
சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த சென்னை மாநகராட்சி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்கல்ல, இந்த கொரோனா பாதிப்பு அதிகமா இருக்க ஏரியால கொரோனா பாதிச்சவங்க வீட்டுக்கு வெளியில ஸ்டிக்கர் ஒட்டுற பணியையும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதை தாண்டி நாளைக்கு வந்து மத்திய அரசு, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார்ல மன்சுக் மாண்டவியா, அவர் தலைமையில எல்லா மாநில அமைச்சர்களோடையும் வந்து மீட்டிங் போடுறாரு, மருத்துவ அமைச்சர்களோடையும். அதனால ஒரு ஹை லெவல் மீட்டிங்கா இருக்கு. இதுக்கப்புறம் சில கட்டுப்பாடுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே கவனமா இரு- இருந்துக்கலாம்.
இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல எப்பவுமே எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு தான் மாறி மாறி வந்து சவாலா விட்டுப்பாங்க.
ம். ம், ஆளுங்கட்சிக்குள்ளே சண்டை ஆயிடுச்சா?
இன்னைக்கு அப்பா வந்து வேல்முருகன் வந்து இந்த மாதிரி மிரட்டுறவெல்லாம் வச்சுக்காதீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
என்ன ரீசன்னா, அவர் வந்து துணை கேள்வி கேட்கணும், அந்த கேள்வி நேரத்துல துணை கேள்வி கேட்கணும், துணை கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டே இருந்திருக்காரு போல இருக்கு வேல்முருகன்.
ம். ஓகே.
உடனே அப்பாவும் எனக்கு யா-, யாரை எப்ப கேள்வி கேட்க சொல்லணும்னு எனக்கு தெரியும், நீங்க உட்காருங்க அப்படின்ட்டு இருக்காரு. எங்களுக்கும் தெரியும்னு சொல்லிட்டு வேல்முருகன் திரும்பவும் வந்து அப்பாவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்ஹும்.
உடனே நீங்க வாய்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணாதீங்க, இங்க சவுண்ட்லாம் விடக்கூடாது, பேசாம உட்காருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து, அஹ், கடந்த நான்கு நாட்களா உங்களுக்கு நிறைய டைம் நான் கொடுத்துருக்கேன், நீங்க முன்வரிசையில உட்காந்துருக்கீங்க, நிறைய கேள்வி எல்லாம் கேட்டிருக்கீங்க, இது வரைக்கும் ஒரு கேள்வி கூட கேட்காத உறுப்பினர் எல்லாமே இருக்காங்க, அஹ், அதனால அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல, பொறுங்க பொறுங்கன்னு தான் சொல்றாரு. பட் வேல்முருகன் கேட்கவே இல்லை.
ம்ஹும்.
அங்கிருந்து ஆளுங்கட்சிக்கே தர்ம சங்கடமான சூழல் தான். ஏன்னா வேல்முருகன் யார் சைடுல இருக்காப்ப?
ஆ. ஆமா.
திமுக சைடு. திமுக சைடுல இருக்கிறவர் தான் சபாநாயகர்.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி இருக்கார்ல, அவர் வந்து அந்த சேலம், நாமக்கல், ஈரோடு பகுதியில வந்து சாயப்பட்டறையோட கழிவுகள்லாம் வந்து சுத்திகரிக்கப்படாம அங்க உள்ள குளங்கள்ல, அது ஏரிகள்லாம் கொட்டப்படுது. அதனால ப- புற்றுநோய் பாதிப்பு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுத்தி என்னோட தங்கச்சியே வந்து உயிரிழந்துட்டாங்க.
ம்.
அதனால அரசு சீக்கிரமா அங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசு சார்பிலையும் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா நிறைய எம்எல்ஏக்கள் ரொம்ப ஆர்வமா கேள்வி கேட்கறாங்க, எங்க தொகுதி தொகுதிக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு கேள்வி கேட்கறாங்க. அமைச்சர் பெருமக்களும் செஞ்சு கொடுக்குறோம், இதுல முடியுமா முடியாதான்னு சொல்றதை கேட்கறப்ப ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கு.
ம். ம்.
நாடாளுமன்றத்தை ஒப்பிடுறப்ப தமிழ்நாடு சட்டமன்றம் ரொம்ப சிறப்பாகவே வந்து நடந்துகிட்டு இருக்கு. பட் சபாநாயகர் அப்பாவா இருக்காருல்ல, எந்த சாதகம் பாதகமும் இல்லாம நடுநிலையோட தான் செயல்படுறாரு.
ம். ம்ஹும்.
திமுகவை சேர்ந்த சிலரே வம்புழுக்கு ட்ரை பண்ணா கூட அங்கே கரெக்டா கட் பண்றாரு அவரு.
ஓ! அப்படியா?
இதோட நீங்க நிப்பாட்டுங்க, என்ன கேள்வி மட்டும் நீங்க கேட்டு உட்காருங்க அப்படிங்கிறாரு.
ம்ஹும்.
அதிமுக தான், காங்கிரஸுக்கு அதுதான்.
ம்.
ஓகே, இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வரிப்பணத்துல நடத்திட்டு இருக்காங்க சட்டமன்றமும் நாடாளுமன்றமும்.
ஓகே.
அதை உறுப்பினர் நடந்தா சந்தோஷம் தானே.
ம். ஆமா.
கேள்வி கேட்கிறப்ப நம்ம தொகுதிக்கு ஏதாவது ஏதாவது கிடைக்கும்.
ஆமா. அதனால வந்து இதே மாதிரி நடந்தா ரொம்ப நல்லது.
ஆமா, அதிமுகவுடைய செயற்குழு ஏப்ரல் ஏழாம் தேதி நடக்கும்னாங்க, அதை ஒத்தி வச்சாங்கல்ல.
ம்.
இப்ப ஏப்ரல் பதினோராம் தேதி நடக்க போகுதான், மதியானம் ஒன்றரை மணிக்கு. எடப்பாடி பழனிசாமி ஜோசியர்கிட்ட கேட்டு நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து செயற்குழு மத்தியானம் ஒன்றரை மணிக்கு கூட்டுங்க அமோகமா இருக்கும்னு சொன்னதுனால அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களாம்.
ஓ! ஓ! அப்படியா? அதுதான் அவர ஞானின்றாரா செல்லூர் ராஜு?
ஆமா, செல்லூர் ராஜு வந்து என்னங்க எடப்பாடி காலில் எல்லாரும் விழுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டா, எடப்பாடி வந்து இப்ப அசைக்க முடியாத ஒரு தலைவரா மாறி இருக்காரு.
ஆ. ம். ம்.
எடப்பாடி காலில் விழுகிறதுங்கிறது ஒரு ஞானியுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி தான்.
ஞானினா வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க ஒரு மாதிரி நல்ல அந்த மாதிரி தானே?
அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கேப்பா, சேக்கிழார் கம்பராமாயணங்களே சேக்கிழார்னு தெரிஞ்சிருக்கு அந்த ஞானிக்கு.
சேக்கிழார் கம்பராம அப்ப ஞானி தான், கரெக்டு தான். அப்ப வந்து கால்ல உழுகிற ரெடியா இருக்காரா செல்லூர் ராஜு?
ஆனா ஞா-, அப்படி சொல்ற பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ஆ.
ஆனா என்ன, இந்த ஞானிக்கு வந்து புல்லட்டு போ ஓட்ட தெரியும், பட் ஸ்டாண்டு போட தெரியாது, கூட உதவியாளர் வச்சுப்பாரு.
அது அப்ப இப்ப கொடுங்க ஓட்டி பயங்கரமா ஓட்டுவாரு.
ஆனா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ஆரம்பத்திலிருந்து அந்த கட்சியோட டிஎன்ஏ காலையில விழுந்துட்டே தான் இருக்காங்க, யார் தலைவரா இருந்தாலுமே சரி.
ம். ம். அது அவங்க இதுலயே ஊறிடுச்சு, கொஞ்ச நாள் பண்ணாம.
எடப்பாடியுமே அந்த ஞானியுமே காலில் விழுந்துதான் வந்தாரு, இப்ப அந்த ஞானியோட காலில் விழுகுறாங்க.
ஆமா, அடுத்து அந்த ஞானி வந்து கால்ல விழுந்துதான் ஞானி ஆனாரு. இப்ப அவர் கால்ல விழுக யார் ஞானி ஆக போறாங்கன்னு தெரியல. ஆனா அவசர செயற்குழு அப்படின்னு சொல்றாங்க, இவ்வளவு தாமதமா கூட்டுறாங்க.
ம்
பதினாறாம் தேதி அவசரம்னா நாளைக்கு நாளான்னைக்கு கூட்டியிருக்கணும்ல.
என்னன்னாப்பா அந்த வழக்கு இருபதாம் தேதி வருதுப்பா, ஓபிஎஸ் அந்த மேல்முறையீடு வழக்கு.
ஓகே.
அதுக்குள்ளார செயற்குழுவையும் கூட்டி அதுலயும் ஒரு முடிவு எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ஓ.
ஏன்னா தேர்தல் ஆணையர்கிட்ட ஆல்ரெடி போய் முறையிட்டு இருக்காங்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் செயற்குழுவையும் கூட்டணும், அதனால எல்லாம் முன்னாடியே முடிவு பண்ணிச்சுட்டா சாதகமா வரும்ல, அதனாலதான் டைம் இருக்கு, ஏப்ரல் ஏழாம் தேதி நடத்த முடியலன்னா என்ன பதினாலாம் தேதி நடத்துவோம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம். ஓ, அதனா
ஏன்னா வழக்கு இருபதாம் தேதி தானே வருது.
ஓகே. ஆஹா, அதனால அப்படி பண்றாங்க போல. ஓகே, இன்னொரு பக்கம் வந்து தம்பிதுரை வந்து நேத்து அமித்ஷாவை பார்த்தார்ல, இன்னைக்கு நட்டாவை பார்த்திருக்காரு.
ம் ம்
அந்த கர்நாடகா விவகாரம், கர்நாடகா தேர்தலில் போட்டியிடுறதை பத்தியும் இதை பத்தியும் தான் பேசியிருக்காங்க, மக்களவை தேர்தலில் கூட்டணி பத்தியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா வந்து எடப்பாடி அன்னைக்கே சொல்லியிருந்தார்ல, நான் இங்கே மாநில தலைவர்களோடலாம் நாங்க பேச மாட்டோம், நட்டா அமித்ஷா மோடிட்ட பேசிக்கிறோன்னு.
ம்
அதனாலதான் நேத்து அமித்ஷாவையும் இன்னைக்கு நட்டாவையும் பார்த்திருக்காங்க.
ம்
நாளைக்கு மோடியை பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல.
எல்முருகன் வந்து அமித்ஷா மீட் பண்ணி பேசியிருக்காரு, இன்னைக்கு பேசியிருக்காரு.
ம், ஆமா, வரும் பேசியிருக்க
மொத்தத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற பல பேர் வந்து முக்கியமான தலைவரோட வந்து பேசிட்டு இருக்கிறது தெரியுது.
பேசிட்டு இருக்காங்க. அப்ப கூட அண்ணாமலையை கூப்பிடல பாருங்க, எல்முருகனை கூப்பிட்டு தமிழ்நாட்டு நிலவரத்தை கேட்டுக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ம்.
அண்ணாமலை வந்து இன்னைக்கு கமலாலயத்துல கட்சி பிஜேபி கட்சி தொடங்கி நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக தான் இன்னைக்கு நாற்பத்தி மூணாவது ஆண்டுல காலடி எடுத்து வைக்கிறாங்க.
ம். ஓகே.
அதனால எல்லா இடங்கள்லயும் வந்து பாஜக கொடியேத்தி வச்சாங்க. இன்னைக்கு கொடியேத்திலாம் வச்சாரு அண்ணாமலை.
ம். ம்ஹும்.
ஆனா நாற்பத்தி மூணு ஆண்டுகள்ல பாருங்க, ம் ஒரு அசுர வளர்ச்சி தானே பிஜேபி.
ம். ஆமா ஆமா, வளர்ச்சி தான் இந்திய அளவுல.
ம்
இன்னொரு பக்கம் இங்கே வந்து நாலு எம்எல்ஏ இங்கே கூட வந்துட்டாங்க. ஆனா அது அதிமுக உதவியோட வந்திருக்காங்க.
ம்
சரி, அதிமுக பிஜேபி இருக்கட்டும். இந்த பக்கம் திமுகல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, துரைமுருகன் சில நாட்களுக்கு முன்னாடி அந்த சட்டமன்றத்துல பேசும்போது என்னோட கல்லறையில வந்து கோபாலபுரத்து விசுவாசி உறங்குகிறான் அப்படின்னு எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருல, அதை சட்டமன்றத்துல சொல்லியிருந்தாரு.
சட்டமன்றத்துல முழங்கியிருந்தாரு.
அதை வந்து நிறைய எதிர்கட்சியை சேர்ந்தவங்களெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க, அதை ட்ரால் மெட்டீரியலா மாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அதுல சில பேர் வரம்பு மீறி போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல ஒருத்தர் தான் வந்து பொ-, பொள்ளாச்சி அருண்குமார்னு சொல்றாங்க. இவர் அதிமுக ஐடி விங்கோட நிர்வாகியாம். இவர் வந்து அந்த கல்லறையில இருக்க மாதிரியே வந்து சில வீடியோவை கிரியேட் பண்ணி துரைமுருகனை வந்து தவறா சித்தரிச்சு சில வீடியோக்களை பதிவு பண்ணியிருந்தாரு.
ம்.
இதை வச்சு காவல்துறை இப்ப அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
விமர்சனம் பண்றது தப்பு இல்லை, அந்த விமர்சனம் எல்லாம் தாண்டி போறப்பதான் வந்து அநாகரிகமா இருக்கு. அதை வந்து கடைபிடிக்கணும்.
ஆமா, அதே ம், அதே மாதிரி இந்த விமர்சனம் பத்தி பேசும்போது இந்த வடமாநில தொழிலாளர்கள் பத்தி பீகாரை சேர்ந்த அந்த மணிஷ் காஷ்யப் அப்படிங்கிற யூடியூபர் வந்து வீடியோ போட்டிருந்தாருல, நம்ம தமிழ்நாட்டுல கொல்லப்படுறாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அவரை இப்ப தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணியிருக்காங்க. ம்.
ஆமா, ஆல்ரெடி மூணு நாள் விசாரிச்சிருக்காங்க, சரியா தகவல்லாம் சொல்லவே இல்லையா.
ம். ம்.
அதற்கு பிறகு திருப்பியும் காவல் கஸ்டடியில் எடுத்து சும்மா தட்டி தட்டி விசாரிச்சிருக்காங்க நாலு நாள்.
ம்.
சில தகவல் சொன்னதான் வந்து சொல்றாங்க. இப்ப தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணியிருக்காங்க.
கடுமையா தண்டனை கொடுக்கணும். ஏன்னா தேஜஸ்வியா தான் சொல்றாரு, எப்படியாவது முதல்ல தமிழ்நாட்டு பிரச்சனையை கிளப்புனாங்க, இப்ப ராமநவமியை கிளப்பியிருக்காங்க.
ம். ம். கிளப்பியிருக்காங்க. பீகார்ல எப்படியாவது வன்முறையை கிளப்பணும்னு பாக்குறாங்க சில பேர் அப்படின்னு சொல்லி பிஜேபியை நோக்கி சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆட்சியை கலைக்கணும் அப்படிங்கிறதான் பிஜேபியோட குறிக்கோள் பீகார்ல அப்படிங்கிறாங்க.
ம்.
சரி, துரைமுருகன் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, வேலூர் வந்து தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டதான் IFS.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி மக்கள் பணத்தை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அந்த நிர்வாகி வீட்டெல்லாம் பூட்டி சீலா வச்சிருந்தாங்க.
ம்.
நேத்து வந்து சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பிக்கெல்லாம் போய் அந்த லட்சுமிங்கிற நிர்வாகி வீட்டுல வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க. அதுல வந்து நிறைய கட்டுக்கட்டாக பணம் ஆவணம்லாம் கிடைச்சிருக்கான்.
ஓகே. ம்ஹும்.
பட் அந்த மக்களுக்கு பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இந்த விசாரணை முடிவுல தான் வந்து தெரிய வரும்.
ஆமா, நீங்க அந்த செய்தி ஆரம்பத்துல வேலூரையும் இவரையும் அவர் ஏரியாங்கிறதுக்காக கனெக்ட் பண்ணீங்க.
வேலூர்பா துரைமுருகன் IFS நீ ஏதாவது கோத்து விட்டுறாத, நீ என்ன
இல்ல இல்ல, உங்களை கொடுத்து விடல, ஒரு கிளியர் கிளாரிட்டி கொடுக்குற வேலூருங்கிறதுக்காக துரைமுருகனை சொன்னாருன்னு.
ஆடியன்ஸே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன் ஒருத்தர் உள்ள போயிட்டாரு, என்னை உள்ள அனுப்பணும்னு பாக்குறதானே, உன் குட்டு வெளிப்பட்டுருச்சு, இப்ப எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றேன், நான் சொல்றேன் இதுதான் அப்படின்ட்டு.
ஆமா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல அந்த கலாஷேத்திர விவகாரமும் பெருசாகிட்டு தான் இருக்கு.
ம்.
அந்த ஐசிசி மெம்பரா இருந்த அஜிதா வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க, அதுல இருந்து நான் இல்லைன்ட்டாங்க.
ம்ஹும். ஆமாம்.
பட் வந்து என்னன்னா, அந்த ஹரி பத்மனுடைய மனைவி திவ்யாங்கிறவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க கா காவல்துறையில புகாருமே கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ஒரு மாணவி புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த மாணவி வந்து போன வருஷம் என்னுடைய சன்னுடைய பர்த்டே பார்ட்டியும் வந்திருக்காங்க, இந்த ரெண்டு பேராசிரியர்கள் தூண்டி விட்டதுனாலதான் அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த ரெண்டு பேராசிரியர்களையும் இந்த புகார் கொடுத்த மாணவி நீங்க விசாரிக்கணும், என்னுடைய கணவர் ஹரிபத்மன் குற்றமற்றவர் அப்படிங்கிறத அவங்களுடைய பாயிண்டா இருக்கு. பட் தீவிரமான விசாரணையில தான் தெரிய வரும்.
ஓகே.
இருந்தா கூட மீதி மூன்று ஆசிரியர்கள் வெளியே தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல இந்த புகார் வரைக்கும் கொடுக்கலையா, எழுத்துப்பூர்வமா கொடுக்கலையா, கொடுக்கும் பட்சத்துல காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓஹோ. ம்.
தூக்கி நடுவுல அபிராமி அப்படிங்கிற அந்த பெண் பிக் பாஸ்லாம் இருந்தாங்கன்னு நினைக்கிறவங்க.
அப்படியா? இல்ல, அவங்க வந்து கலாச்சேத்ரால வந்து ஒரு மீம் பார்த்தேன். கலாச்சேத்ரால வந்து இந்த மாதிரி தவறுலாம் நடக்கலைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ம்.
இவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நோ மீன்ஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த நேர்கொண்ட பார்வை, அதுல நடிச்சிருக்காங்க இவங்க அப்படின்றாங்க.
பட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கலாச்சேத்திராங்கிற பேர் கூட உச்சரிக்காதவங்க அந்த மேட்டரை பத்தி பேசுறாங்க, யார் யார் என்ன பேசணுங்கிற விவஸ்தை கூட கிடையாதா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ஆ. ம்.
இது அவங்களுக்கு எதிராகவே வந்து முடிஞ்சிருக்கு.
ம். கலாக்ஷேத்திராங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அதை எப்படி உச்சரிக்கிறோம், சரியா உச்சரிக்கிறோமாங்கிறது இங்க பிரச்சனை இல்லை. அங்க என்ன த தவறு நடந்திருக்குங்கிறது தானே பிரச்சனை.
ம்.
அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சின்மயி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படிலாம் பேசாதீங்க, ஒரு கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும், இதுல நீங்க சப்போர்ட் பண்றதே தப்புங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்திலே அவங்க நடிச்சிருந்த படத்திலே வந்து பெண்கள் வந்து, அதாவது நோ மீன்ஸ் நோனா பெண்கள் வந்து அவங்க விருப்பம் இல்லாம யாரும் அவங்கள தொடக்கூடாதுங்கிறதான் அந்த படத்தோட கருவே. அதுல நடிச்சுட்டு அவங்க வந்து இப்படி பேசுறாங்கங்கிற மாதிரி சோசியல் மீடியால அவங்கள வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம அபிராமி இன்னொரு டைம் இந்த படத்தை போட்டு அவங்களே பார்க்கணும். இது யார் நடிச்சா நீங்க நடிச்ச ஒரு படம் தான்.
ஆமா. தெலுங்கானா அந்த மாநில தலைவர், பாஜக தலைவர் வந்து கைது பண்ணியிருந்தாங்கல்ல, பண்டி சஞ்சய்குமார். அவரை வந்து ஒரு பதினாறு மணி நேரம் ஜீப்லேயே வச்சு சுத்தி இருக்காங்க.
ம்.
ஊர் ஊரா சுத்திட்டு கடைசியா வந்து நேற்று சாயந்தரம் நாலு மணிக்கு வந்து கோர்ட்ல ஆஜர்படுத்தியிருக்காங்க.
ம்.
கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினாலு நாள் காவல்ல வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபியில இருந்து மத்திய இணை அமைச்சர் கிஷன் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லி மதுபான கொள்கை வழக்குல நாங்க வந்து கவிதாவை வந்து அமலாக்கத்துறை விசாரிச்சாங்க, அந்த கோவத்தை தான் இங்கே காட்டுறாரு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம். பட் தப்பு தப்பு தானே.
அவர் என்ன ஆஹ் தப்பு பண்ணா தூக்கி உள்ள வைக்கணும் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. பிஆர்எஸ்ல அந்த வினாத்தாளை வந்து லீக் பண்ணது இவர் தான், இவர் சொல்லி தான் வந்து அங்க போய் அந்த பாஜக நிர்வாகி வந்து போட்டோ எடுத்து லீக் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அந்த பத்தாம் வகுப்பு இந்தி வினாத்தாளை.
ஓகே, இந்த சைடு வந்து திமுக ஃபுல்லா வாட்ச் பண்ணிருக்காங்களாம், ஃபியூச்சர் ஏதாவது ரெஃபரன்ஸ் கிடைக்குமா நமக்கு அப்படின்னு ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்களா அந்த மேட்டர்ல.
ம். அப்படியா?
அருணாச்சல் பிரதேசத்துல பெரிய பிரச்சனை தானே. இப்ப அமெரிக்கா கருத்து தெரிவிச்சிருக்காங்க, அருணாச்சல் பிரதேசங்கிறது இந்திய பிரதேசத்துல வர ஒரு பகுதி தான், அதை சீனாலாம் உரிமை கொண்டாடுறதை ஏத்துக்கவே முடியாது, நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிருக்கு இந்தியாவுக்கு.
ஆமா. ம். ஓஹோ. அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐநாவோட புள்ளியியல் துறை இருக்குல்ல, ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷன், அதுக்கு வந்து தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்க போகுது.
ம்.
அதுக்கான ஓட்டு நட நடத்தியிருக்காங்க, வாக்கெடுப்பு, ரகசிய வாக்கெடுப்பு. அதுல நாற்பத்தாறு வாக்குகள் பெற்று இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒண்ணுல இருந்து நாலு ஆண்டுகளுக்கு ஐநாவோட புள்ளியியல் துறைக்கு நம்ம தான் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க.
சூப்பர்ல
ம், சூப்பர் தான். புள்ளி எல்லாம் கரெக்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கொடுக்கணும்.
கொடுக்கணும். இங்க இருந்த மாதிரி தரவுகள் இல்லைன்னு சொல்லக்கூடாது ஐநால போய்.
ஆமா.
மீண்டும் கொளுத்தும் கோடை வெயில்,
ஆஹா, என் தலைவன் வந்துட்டாரியா, வந்துட்டாரு.
கூல்ட்ரிங்க்ஸ் ஐஸ்கிரீம் கடைக்காரர். மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்ண வருவாங்க.
கொஞ்சம் பணத்துக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பாருங்க, எல்லாரும் ஓடி போயிருவாங்க.
அருணாச்சலில் பதினோரு இடங்களுக்கு புதிய பெயர் சூட்டிய சீனாவுக்கு இந்தியா கண்டனம்.
இது ஒரு பிரச்சனையா மணியா? அவங்க நாட்டுல உள்ள இருபத்தி ரெண்டு ஊருக்கு நாம பேரை மாத்திடுவோம்.
இல்ல, இருபத்தி ரெண்டு ஆப்ஸை பேன் பண்ணிடுவோம்.
ஆமா.
கல்லூரியில் படிக்கும் போது புல்லட் பைக்குக்கு உதவியாளர் வைத்திருந்தேன் எடப்பாடி பழனிசாமி.
அப்பவே உங்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் தேவைப்பட்டிருக்கு.
பிரதமர் மோடிக்கும் சரி ஸ்டாலினுக்கும் சரி நிறைய வேலைகள் இருக்கு.
ம்.
இந்த சைடு என்னன்னா அருணாச்சல் பிரதேசத்துல பேரை மாத்துறாங்க, இன்னொரு சைடு கொரோனா வேற அதிகரிக்குதுன்னு வந்து சொல்றாங்க, நாடாளுமன்றம் வேற முடங்கி போகுது, இவ்வளவு பிரச்சனை இருக்கு பிரதமர் மோடிக்கு.
ம்.
அதே மாதிரி ஸ்டாலினுக்கு வந்து இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களையே நிலக்கரி நாங்க உற்பத்தி பண்ண போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கு மத்திய அரசு.
ம்.
அதே மாதிரி இங்கேயும் கொரோனா பரவல் கொஞ்சம் அதிகமா இருக்கு, நிறைய பிரச்சனைலாம் இருக்குல்ல ரெண்டு பேருக்குமே. அதனால கொஞ்சம் கவனிங்க பாஸ் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ஓ! எல்லா பிரச்சனையுமே கொஞ்சம் கவனிச்சு பார்த்து பண்ணுங்கண்ணா.
ஆமா, கொஞ்சம் கவனிங்க பாஸ் அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ம். ஆ. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.